මහ බැංකු බැඳුම්කර වංචාව සම්බන්ධයෙන් සොයා බැලීමට පත් කරන ලද ජනාධිපති කොමිසම් සභා වාර්තාව මගින් කරන ලද නිර්දේශයන් ප්‍රකාරව අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව විසින් වැඩිදුර විමර්ශන කිරීමෙන් අනතුරුව පහත සඳහන් ආයතන සහ පුද්ගලයන්ට එරෙහිව නීතිපතිවරයා විසින් අධිචෝදනා ගොනු කර ඇත.
மத்திய வங்கி முறிகள் மோசடி தொடர்பில் விசாரணை நடத்துவதற்காக நியமிக்கப்பட்ட ஜனாதிபதி ஆணைக்குழு அறிக்கையில் முன்வைக்கப்பட்ட பரிந்துரைக்கமைய குற்றப்புலனாய்வு திணைக்களம் மேலதிக விசாரணைகளை நடத்தியதன் பின்னர் கீழ்காணும் நிறுவனங்கள் மற்றும் நபர்களுக்கு எதிராக சட்டமா அதிபர் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளார். 1. Perpetual Treasuries Limited.
1. Perpetual Treasuries Limited.
2.
2.
Sandesh Ravindra Karunaratne முன்னாள் நிதியமைச்சர்.
Sandesh Ravindra Karunaratne හිටපු මුදල් අමාත්‍ය.
3.
3.
லக்ஷ்மண் அர்ஜுன மகேந்திரன் முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர்.
ලක්ෂ්මන් අර්ජුන මහේන්ද්‍රන් හිටපු අධිපති ශ්‍රී ලංකා මහ බැංකුව.
4. பத்தினிகே சமரசிறி முன்னாள் மத்திய வங்கி பிரதி ஆளுநர்.
4. පත්තිනිගේ සමරසිරි හිටපු නියෝජ්‍ය අධිපති ශ්‍රී ලංකා මහ බැංකුව.
5. அர்ஜுன ஜோசப் அலோசியஸ்.
5.
6.
අර්ජුන ජෝසප් ඇලොයිසස්.
பரிசேன ஹப்புஹாமிலாகி தொன் கசுன் ஓஷதி பரிசேன.
6. පරිසේන අපුහාමිලාගේ දොන් කසුන් ඕෂධි පරිසේන.
7. ஜெஃப்ரி ஜோசப் அலோசியஸ். 8.
7.
சித்ரஞ்சன் குலுகல்ல.
ජෙෆ්රි ජෝසප් ඇලොයිෂස්.
9. முத்துராஜா சுரேந்திரன்.
8.
10.
චිත්තරංජන් කුරුගල්ල.
அஜான் கால்தியே புஞ்சிஹேவா.
9. මුත්තුරාජා සුරේන්ද්‍රන්.
11.
10. අජාන් ගාල්තියේ පුංචි හේවා.
பதுகொடஹேவா இந்திக சமன்குமார் பிரதம விற்பனையாளர் முன்னிலை அலுவலகம் ஊழியர் சேமலாப நிதியம்.
11. බදුගොඩ හේවා ඉන්දික සමන් කුමාර ප්‍රධාන අලෙවිකරු ඉදිරි කාර්යාලය සේවක අර්ථ සාධක අරමුදල.
12. சங்கரப்பிள்ளை பதுமநாபன் சிரேஷ்ட முகாமையாளர் அரச கடன் திணைக்களம்.
12. කරු රාජ්‍ය ණය දෙපාර්තමේන්තුව.
முறிகள் மோசடியால் ஏற்பட்டுள்ள நட்டம், அதனை அறவிடுவதற்கு மேற்கொள்ளப்பட்டுள்ள நடவடிக்கைகளையும் பிரதமர் தெளிவுபடுத்தினார்.
ආර්ථිකයට සිදු වූ බලපෑම විමර්ශනය කරමින් පවතී.
பொருளாதாரத்திற்கு ஏற்பட்டுள்ள பாதிப்பு தொடர்பில் தொடர்ந்து ஆராயப்பட்டு வருகின்றது.
අවුරුදු 10ක් ගත වුවද මේ පිළිබඳ විමර්ශනයක් සිදු කර නොමැත.
10 வருடங்களாகியும் இது தொடர்பில் விசாரணை நடத்தப்படவில்லை.
මේ පිළිබඳ පූර්ණ තක්සේරුවක් අදාළ විමර්ශනයෙන් පසුව හෙළිදරව් වනු ඇත.
விசாரணைகளின் பின்னர் முழுமையான மதிப்பீடு வெளிவரும். இலங்கை மத்திய வங்கியூடாக முறையாக மத்திய வங்கி சார்ந்து 78,109,500 ரூபாய் 69 சதத்தையும், ஊழியர் சேமலாப நிதியம் சார்ந்து 6,989,277,943 ரூபாய் 63 சதத்தையும் நட்டமாக்கிய பெர்பெச்சுவல் ட்ரெஷரிஸ் லிமிடெட் இடமிருந்து அறிவிடுவதற்காக கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
එසේ වුවද ශ්‍රී ලංකා මහ බැංකුව විසින් පිළිවෙලින් මහ බැංකු අරමුදල් විෂයෙහි රුපියල් 78 මිලියන 1,09,500 769ක් සහ සේවක අර්ථ සාධක අරමුදලේ විෂයෙහි රුපියල් 6 මිලියන 989 මිලියන 277,943 සහ 63 වශයෙන් පර්පෙචුවල් ට්‍රේඩර්ස් ලිමිටඩ් විසින් සිදු කරන ලැබූ අලාභය අය කර ගැනීම සඳහා කොළඹ දිසා අධිකරණයේ නඩු පවරා ඇත.
2015ஆம் ஆண்டு 2ஆம் மாதம் 27ஆம் தேதி இடம்பெற்ற மத்திய வங்கி முறிகள் மோசடி தொடர்பாக PTB 15/2019 இலக்க குற்றப்பத்திரிகை 10 பிரதிவாதிகளுக்கு எதிராகவும், 2016ஆம் ஆண்டு 3ஆம் மாதம் 29ஆம் தேதி நடைபெற்ற முறிகள் மோசடி தொடர்பாக HCTAB 2024 45 20 என்ற குற்றப்பத்திரிகையூடாக 11 பிரதிவாதிகளுக்கு எதிராகவும், 2026 3ஆம் மாதம் 31ஆம் தேதி இடம்பெற்ற மத்திய வங்கி முறிகள் மோசடி தொடர்பாக HCTAB 2024 46 21 என்ற குற்றப்பத்திரிகையூடாக 10 பிரதிவாதிகளுக்கு எதிராகவும் மூவரடங்கிய மேல் நீதிமன்றத்தில் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன.
2015 2/27 වන දින සිදු වූ මහ බැඳුම්කර වංචාව සම්බන්ධයෙන් අංක PTB ඇල ඉරක් 1 ඇල ඉරක් 5 ඇල ඉරක් 2019 දරන අධිචෝදනා පත්‍රයෙන් චූදිතයන් 10 දෙනෙකුට විරුද්ධවද 2016 3/29 දින සිදු වූ බැඳුම්කර වංචාව සම්බන්ධයෙන් අංක HCTAB 2024 45 ඇල ඉරක් 21 දරන අධිචෝදනා පත්‍රයෙන් චූදිතයන් 11 දෙනෙකුට විරුද්ධවද 2016 3/31 වන දින සිදු වූ මහ බැංකු බැඳුම්කර වංචාව සම්බන්ධයෙන් අංක HCTAB ඇල ඉරක් 24 46 ඇල ඉරක් 21 දරන අධිචෝදනා පත්‍රයෙන් චූදිතයන් 10 දෙනෙකුට විරුද්ධවද ත්‍රිපුද්ගල මහාධිකරණය ඉදිරියේ නඩු පවරා ඇත.
குறித்த குற்றப்பத்திரிகைகளில் குறிப்பிடப்பட்டுள்ள பொது உடைமைகள் சட்டத்தின் கீழான குற்றங்கள் தொடர்பில் பிரதிவாதிகள் முன்வைத்த அடிப்படை ஆட்சேபனைகளை கருத்தில் கொண்டு குறித்த குற்றச்சாட்டுகளிலிருந்து பிரதிவாதிகளை விடுதலை செய்யுமாறு மூவரடங்கிய மேல் நீதிமன்றம் வழங்கிய உத்தரவை சீராய்வு செய்வதற்காக சட்டமா அதிபர் திணைக்களம் சீராய்வு மனு ஒன்றை மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளதுடன் குறித்த மனு நிராகரிக்கப்பட்டதால் அதற்கெதிராக சட்டமா அதிபர் திணைக்களம் உயர் நீதிமன்றத்தில் SCSPL LA 135 22 SCAPP 161/23 என்ற விண்ணப்பத்தை தாக்கல் செய்துள்ளதுடன் அதனை முன்னகர்த்துவதற்கு உயர் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது.
ඉහත අධිචෝදනාවන්හි ඇතුළත් පොදු දේපළ යටතේ වන චෝදනාවන් සම්බන්ධයෙන් චෝදිතයාගේ මූලික විරෝධතා සලකා එම චෝදනාවලින් චූදිතයා නිදහස් කරන ලෙසට ත්‍රිපුද්ගල මහාධිකරණය විසින් ලබාදුන් නියෝගය ප්‍රතිශෝධනය කරවා ගැනීම සඳහා නීතිපති දෙපාර්තමේන්තුව විසින් ප්‍රතිශෝධන අයත් අයදුම්පත් අභියාචනාධිකරණයෙන් ගොනු කර ඇති අතර එම අධිකරණය විසින් එම අයදුම්පත් කල්තබා කිරීම හේතුවෙන් ඊට එරෙහිව නීතිපති දෙපාර්තමේන්තුව විසින් ශ්‍රේෂ්ඨාධිකරණයේ ඉදිරියේ SC SPL ඇල ඉරක් LA ඇල ඉරක් 135 ඇල ඉරක් 22 SC APP ඇල ඉරක් 161 ඇල ඉරක් 23 දරන ඉල්ලුම් පත්‍ර ගොනු කර ඇති අතර කී ඉල්ලුම් පත්‍ර ඉදිරියට ගෙන යාම සඳහා ශ්‍රේෂ්ඨාධිකරණය අවසර දී ඇත.
மேற்குறிப்பிடப்பட்ட மேன்முறையீட்டு நீதிமன்ற மற்றும் உயர் நீதிமன்ற சட்ட நடவடிக்கைகள் காரணமாக 2019ஆம் ஆண்டு தாக்கல் செய்யப்பட்ட குற்றப்பத்திரிகையூடாக மூவரடங்கிய மேல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு தற்போது மூடி வைக்கப்பட்டுள்ளது. இதனை தவிர இரண்டு வழக்குகளில் பிரதிவாதியான சந்தேஷ் ரவீந்திர Karunanayake தாம் பிரதிவாதியாக குறிப்பிடப்பட்டுள்ளமை தொடர்பாக CARIT 441/21 மற்றும் CARIT 442/21 ஆகிய எழுத்தாணை மனுக்களை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ததை அடுத்து பிரதிவாதியாக பெயரிடுவதற்கு எடுக்கப்பட்ட தீர்மானம் எழுத்தாணை மூலம் ரத்து செய்யப்பட்டதுடன் அதற்கெதிராக சட்டம் அதிபர் திணைக்களம் SCSPL LA 102/23 மற்றும் SCAPP 103/24 ஆகிய சட்ட நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளது.
ඉහත සඳහන් අභියාචනාධිකරණ හා ශ්‍රේෂ්ඨාධිකරණ නීති කෘත්‍යයන් හේතුවෙන් 2019 වර්ෂයේ ගොනු කරන ලද අධිචෝදනා පත්‍ර සමාජය ත්‍රිපුද්ගල මහාධිකරණයෙහි පවතින නඩු කටයුතු මේ වන විට බහා තබා ඇත.
இதன்போது மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் உத்தரவை உயர் நீதிமன்றம் நிராகரித்துள்ளது.
ඊට අමතරව HC TAB ඇල ඉරක් 224 45 ඇල ඉරක් 21 සහ SC කර ඇත.
இதற்கமைய மேல் நீதிமன்றத்தில் உள்ள வழக்கு மீள ஆரம்பிக்கப்படவுள்ளது.
ඒ අනුව මහාධිකරණ නඩුව යළි ආරම්භ කිරීමට නියමිතයි.
පහුගිය කාලේ දාපු නඩු ටික
கடந்த காலங்களில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகளையே கூறினீர்கள். ஆனால் உங்களிடம் தகவல்கள் இருப்பதாகவும் அப்போதைய அரசாங்கங்கள் அவற்றை மூழ்கடித்ததாகவும் கூறியிருந்தீர்கள். நீங்கள் இந்த மத்திய வங்கி முறி மோசடி உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் எடுத்த நடவடிக்கைகளை பாராளுமன்றத்துக்கு கூறுங்கள். புதிதாக எடுத்த நடவடிக்கைகளை கூறுங்கள்.
කියලා මේ සභාවට දන්වන්න පුළුවන්.
එතකොට පාඩුවක් වෙලාද මෙතන
நட்டம் ஏற்பட்டதா மோசடி ஏற்பட்டதா என்பது தொடர்பில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இதனாலேயே வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கௌரவ சபாநாயகரை, வழக்குகள் முன்னெடுக்கப்படுகின்ற முறைமை ஒன்று உள்ளது. அதில் தலையிட்டு தமக்கு தேவையான வகையில் அரசாங்கத்தினால் திருப்ப முடியாது. அந்த வழக்குகளை நீதிமன்ற நடவடிக்கைக்கு அமைவாகவே முன்னெடுக்க முடியும்.
පුළුවන් දේ සිද්ධ වෙන්නේ.
මොකද මේ සමගි ජන බල
ஐக்கிய மக்கள் சக்தி உருவாவதற்கும் இதுவே முக்கிய காரணமாக அமைந்தது. அப்போதைய அரசாங்கத்திலிருந்த நாம் பிரதிவாதிகளாக கருதப்பட்டோம். ஆனால் அதனை திருத்துவதற்கான நீதியை தற்போதைய அரசாங்கம் செய்யாது என்ற உறுதிமொழியை வழங்கியமை தொடர்பில் உங்களுக்கு நன்றி கூறுகின்றேன்.
ස්තුතිවන්ත මගේ.
යට ගිය විදි ගැන අපි
எமது அரசாங்கம் அனைத்து வழக்குகளையும் தடையின்றி முன்னெடுக்க சந்தர்ப்பம் வழங்கியுள்ளது. மூழ்கடிக்கப்பட்ட விதம் தொடர்பாக நாம் இங்கு மீண்டும் மீண்டும் கதைக்க வேண்டியதில்லை. எமது அரசாங்கம் ஊடாக நாட்டு மக்களுக்கு நீதியை நிலைநாட்டுவதற்கு எடுக்க வேண்டிய அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும். அந்த வழக்குகள் மிகவும் சிறப்பாக முன்னெடுக்கப்படும் என்ற உறுதியை நான் வழங்குகின்றேன். அவரது அர்த்தப்படுத்தல் தொடர்பில் நான் கூறுவதற்கு ஒன்றுமில்லை.
කියන්න දෙයක් නෑ. බොහොම.